இலங்கை பிரஜைகளான இளைஞர்கள் பலர் சட்ட ரீதியாகவும் சட்டவிரோதமாகவும் வெளிநாடுகளுக்கு செல்ல முற்படும் போது வெளிநாட்டு முகவர்களால் ஏமாற்றப்பட்டும் ஏமாற்றப்படும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகின்றன ரைசிய ராணுவத்தில் பலவந்தமாக இணைக்கப்பட்டுள்ளதால் தம்முடன் தொடர்பற்று இருப்பதாகவும் தமது பிள்ளைகளை மீட்டு தருமாறும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் எம்மிடம் முறப்பாடு செய்துள்ளனர் வெளிநாடுகளுக்கு செல்ல முற்பட்ட எத்தனை இளைஞர்கள் ஐசிய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர் இவர்களில் யாராவது இறந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளதா இன்றைய தினம் பாராளுமன்ற நிலை ஏற்கட்டளை இருபத்தி ஏழு ட்ரெண்டின் கீழ் வெளிநாட்டு அலுவல்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் கௌரவ விஜித அவர்களை கேட்பதற்காக தமது குடும்பங்களின் பொருளாதார மேம்பாடு கருதிய வேலைவாய்ப்பின் பொருட்டு இலங்கை பிரஜைகளான இளைஞர்கள் பலர் சட்ட ரீதியாகவும் சட்ட விரோதமாகவும் வெளிநாடுகளுக்கு செல்ல முற்படும் போது வெளிநாட்டு முகவர்களால் ஏமாற்றப்பட்டும் ஏமாற்றப்படும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகின்றன இத்தகைய முகவர்களை நம்பி பெருந்தொகை பணச் செலவில் வெளிநாடு செல்ல முற்பட்ட தமிழ் சிங்கள இளைஞர்களில் பலர் அத்தகைய முகவர்களால் ரைசிய ராணுவத்தில் பலவந்தமாக இணைக்கப்பட்டுள்ளதால் தம்முடன் தொடர்பற்று இருப்பதாகவும் தமது பிள்ளைகளை மீட்டு தருமாறும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் எம்மிடம் முறப்பாடு செய்துள்ளனர் இதன் அடிப்படையில் அதிர்ஷ்டராஜா கோமஸ் மிதுசன் யாழ்ப்பாணம் சுஜனிகாந்த் பகீரதன் கரவட்டி யாழ்ப்பாணம் சுந்தர்லிங்கம் பாலச்சந்திரன் முள்ளியவளை முல்லத்தீவு கீத பொன்கலன் பிரதாப் யாழ்ப்பாணம் ஸ்டீபன் சிவேஷ் யாழ்ப்பாணம் இதனைவிட ரைசிய எல்லையுள் பெலாரசிலே காணாமல் போன இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பத்து இருபதாம் தேதி முகல் விஜயகுமார் முகுந்தன் கமலகிரி கற்பக்குனை உடுவிலைச் சேர்ந்தவர் இவருடைய தந்தை பொன்னத்துறை விஜயகுமார் ஒரு ஆசிரியர் இவர்கள் இன்று வரை இதைவிட பல சிங்கள இளைஞர்களும் இவ்வாறு போன இடங்களிலே காணாமல் போயிருக்கிறார்கள் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த அடிப்படையில் மேற்குறித்த அடிப்படையில் வெளிநாடுகளுக்கு செல்ல முற்பட்ட எத்தனை இளைஞர்கள் ஐசிய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர் இவர்களில் யாராவது இறந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளதா அவ்வாறெனில் அவர்களின் விவரங்கள் இந்த இரு நாட்டு தொடர்பாடல் மூலம் குறித்த இளைஞர்களை மீட்டு நாட்டுக்கு திருப்பி அழைப்பதற்கான முயற்சிகள் இதுவரை மேற்கொள்ளப்பட்டுள்ளனவா தமது பிள்ளைகளுடனான தொடர்பை ஏற்படுத்த முடியாது தவிக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கு உள ஆறுதலை வழங்கும் வகையில் இது சார்ந்து அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் எவ்வாறு அமைந்துள்ளன என்பதை தெரியப்படுத்த முடியுமா வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சர் ரீதியிலே நாங்கள் ராஜதந்திர ரீதியாக அணுகி வருகின்றோம் இந்த கேள்விகள் தொடர்பான புள்ளி உரவியல் அடிப்படையில் நாங்கள் பதில்களை வழங்குவதற்கு ஒரு வார காலத்திலே நமக்கு தந்து உதவுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி சபாநாயர் அவர்களே கௌரவ பிரதி அமைச்சருடைய வேண்டுகோளுக்கு நாங்க இதையொரு ஆஹ் சின்சியரான மிக முக்கியமான விடயமா கருதி எங்கள் ஒரு வாரத்தில் ஒரு சரியான பதிலை இந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் தருமாறு கேட்டுக்கொள்வோம்